ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செய்யக்கூடிய வசிய பூஜைகள் எப்பொழுதுமே யாராலையுமே அந்த கட்டு உடையாமல் இருக்கிறதுக்கு முறுவாடு, அதாவது வந்து யாராலையுமே முறுவாடு செய்ய முடியாதவாறு அந்த வசியத்துக்கு வசிய கட்டு போடுறது எப்படி, அதாவது செய்யக்கூடிய வசிய பூஜைக்கு எப்படி வசிய கட்டு போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் ஸ்ரீ வேத சிவசக்தி சாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு வசிய பூஜை ஒன்று பண்ணாங்க, இப்போ பிரிஞ்சு போனால் கணவனோ அல்லது மனைவியோ இல்லை மகனோ மகளோ, சரிங்களா, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வசியம் பண்ணாங்க, வசிய பூஜை செய்தாங்க, அதை வந்து போனவங்க திருப்பி வந்துட்டாங்க. ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிலையாக நிற்கல, வந்த உடனே மீண்டும் வந்துட்டு பழையபடிக்கு அங்கேயே போயிட்டாங்க. இதுக்கு என்ன சாமி பண்ணுறது, நாங்களும் பூஜை பண்ணுறோம், பூஜை பண்ணி திருப்பி வர்றாங்க, திருப்பி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். அதாவது செய்யக்கூடிய பூஜையை அந்த கட்டு வந்து சரியாக நிற்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் முறுவாடாயிருது, இதுக்கு ஏதாவது முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் எல்லா பூஜையும் செய்கிறோம், ஆனால் அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டேங்குது சாமி, ஏதாவது ஒரு காரணத்தில் வந்துட்டு முறுவாடாயிருது, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறனால தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு பூஜைகள் செய்தாலும் சரி, அஷ்டகர்மத்தில் எந்த ஒரு பூஜைகள் செய்தாலுமே முடிவில் வந்து கட்டு கட்டி அதுக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நிலையாக நிற்கிற மாதிரி கட்டு பிரயோகத்தை போட்டு விட்றணும், சரிங்களா. அப்போனா தான் வந்து யாரும் நினச்சாலுமே அந்த கட்டை வந்து உடைக்க முடியாத மாதிரி இருக்கும், சரிங்களா. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக தொழில் படிச்சுட்டு வரவங்களுக்கு தெரியும் இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ இதை வந்து எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி, பௌர்ணமி நாள் அன்றைக்கி, இந்த மாதிரியான நாட்களில் வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்துட்டு அதாவது வந்துட்டு இந்த இதெல்லாரும் பார்த்துருப்பீங்க, பனைமரத்தினுடைய ஓலை, சரிங்களா. அதாவது வந்து பனைமரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு பனை ஓலையை வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு அதை நல்லா வந்து சுத்தி பண்ணிக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இப்போ என்ன பூஜை யாருக்காக பண்ணீங்களோ அதை வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து குறிப்பிட்டணும். அதில் குறிப்பிட்டு அதை வந்து சுருட்டி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கட்டுக்குடி இருக்கு இல்லைங்களா, கட்டுக்குடியில் வந்துட்டு ஒரு நூல் மாதிரி வரும், சரிங்களா. கட்டுக்குடி நார் அப்படிம்பாங்க. அந்த நார் மட்டும் எடுத்து அதில் வந்து நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே பண்ணுறது அது சிறப்பு, சரிங்களா. அப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான இடங்களில் தலவாழையில் விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி அதே எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையெல்லாம் கொடுத்து அதுக்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு உச்சாடனம் கொண்டு இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் பண்ணணும். இதே இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 3 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த மாதிரி வந்து தொடர்ந்து 3 நாட்கள் இந்த பூஜை செஞ்சு நீங்கள் முறையாக அந்த பனை ஓலையை மட்டும் சுருட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பனை ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஏதாவது சின்னதாக வந்துட்டு பொந்து மாதிரி இருக்கும், சரிங்களா. அதுக்குள்ளே வந்து இதை வந்து வச்சுட்டு அந்த ஓலையை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்துட்டு புத்து மண் இருக்கு இல்லைங்களா, புற்று மண்ணை வந்து சேகரித்து வச்சு அதை வந்து நல்லா இடித்து அதில் வந்து நல்லா மெழுகு மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கலந்து அதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா வந்துட்டு பூசி விட்றணும். சரிங்களா? நல்லா பூசி மூடி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதை சின்னதாக ஒரு சங்கல்பம் எடுத்துகிட்டு படையல் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அந்த கட்டை வந்து யாராலையுமே வந்து முறுவாடு செய்ய முடியாத அளவுக்கு அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.